பழக்கம்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் தூங்கும் போது இன்னைக்கு நான் என்ன நன்மையை செஞ்சிருக்கேன், இன்னைக்கு என்ன பாவத்தை நான் செஞ்சிருக்கேன், இன்னைக்கு அல்லாஹ்வுக்கு விருப்பமான எந்த செயலை நான் செஞ்சிருக்கேன், அல்லாஹ்விற்கு வெறுப்பை தரக்கூடிய எந்த செயலை நான் செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத நாம யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ்விற்கு விருப்பமான செயலை நாம செய்திருந்தோம் சொன்னா அந்த அல்லாஹ்வுக்கு விருப்பமான செயலை மறுநாளிலிருந்து நாம் அதிகப்படுத்த முயற்சி பண்ணணும். அல்லாஹ்விற்கு வெறுப்பை தரக்கூடிய செயல்களை நாம செய்திருந்தால் அந்த செயல்களை உடனடியாக விடுவதற்கு முயற்சி செய்யணும். அந்த செயலில் இருந்து உடனே தௌபா செய்து நாம மீண்டு கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னா நாளை மறுமை நாள்ல ஒவ்வொரு மனிதனும் யோசிச்சு பார்ப்பான். நாளை மறுமை நாள்ல என்ன செய்வான்? ஒவ்வொரு மனிதனும் யோசிச்சு பார்ப்பான். அப்ப யோசிச்சு பார்த்து ஏதாவது புரோஜனம் இருக்கான்னு கேட்டா எந்த ஒரு புரோஜனமும் கிடையாது. மாணவங்களா, கலீஃபா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.